சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
நேத்து பாமகவினுடைய இளைஞர் பெருவிழா மாநாடு நடந்திருந்தது மகாபலிபுரம் பக்கத்துல. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல பாமகவினுடைய இந்த மாநாடு அப்படிங்கிறது அரசியல் ரீதியாக எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்க்க?
இது அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறத விட இது வன்னியர்கள் அந்த சமுதாயத்தினுடைய மாநாடா தான் அவங்க வந்து அந்த இடத்துல பிரகடனப்படுத்துறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சின்னு கட்சி சார்பா அங்க பேசப்பட்டது வந்து மிக மிக குறைவான சொற்கள் தான். அங்க கொடியேற்றப்பட்டது கூட வந்து அந்த வன்னியர் சங்கத்தினுடைய கொடி, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வடிவமைத்த கொடியை தான் ஏத்துறாங்க. அவர் பேசும்போது கூட நீங்க எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அந்த 10.5% உள்ளொதுக்கீடுக்கு உண்டான போராட்டத்தை பண்ணணும் அப்படின்றீங்க, இந்த போராட்டத்தை நம்ம அறிவிப்போம், இது வரைக்கும் நம்ம செஞ்ச போராட்டத்திலேயே வந்து ஒரு பெரிய போராட்டமா இது இருக்கும், அமையும் அப்படிங்கிறத தான் ஒரு வலியுறுத்தி சொல்றாரு. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசும்போதும் தமிழ்நாட்டுல எத்தனை ஜாதிகள் இருக்கு, எஸ்சி எஸ்சியில வந்து எத்தனை உட்பிரிவுகள் இருக்கு, பிசி எம்பிசியில எவ்வளவு இருக்கு, அதுல எத்தனை சமூகம் வந்து பயன்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புள்ளி விவரங்களை கோடிட்டு காட்டுறாரு. போலீஸ் ஹையர் ஆபீசர்ஸ்ல வந்து ஒரு 109 இருக்கு, அதுல எத்தனை பேர் வந்து ஒரே ஒரு ஆள் தான் வந்து ஹையர் போலீஸ் ஆபீசர்ஸ்ல இருக்காங்க. அதே மாதிரி ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் வந்து தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, அதுல வன்னியர் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க இது வந்து வன்னியருக்கு உண்டான அந்த சாதிக்கு உண்டான உரிமையை வந்து கேட்டு பெறணுங்கிறத வலியுறுத்துற மாதிரி தான் இந்த ஒரு மாநாடே அமைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. சோ அந்த வகையில பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க இந்த 2026 தேர்தலை முன்னோக்குன ஒரு முதல் படியா அவங்க வச்சு இந்த 10.5% இந்த வன்னியர்கள் நாங்க தான் வந்து ஒரு ஆதிக்க சமூகத்தினர் இங்க தமிழ்நாட்டுல, அப்ப எங்க எண்ணிக்கைகள் தான் ஜாஸ்தியா இருக்கு, அதனால எங்களுக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த மாநாடை நடத்துறத நம்மளால பார்க்க முடியுது. ஜெய்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி அவர்களுடைய பலம் அப்படியே இருக்கு அப்படின்னு இந்த மாநாடு உணர்த்தி இருக்கா, இல்ல அந்த செல்வாக்கு உயர்ந்திருக்கா, இல்ல குறைந்திருக்கா, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து ரொம்ப வருத்தத்தோட சொல்றாரு, நம்ம தனிப்பட்ட முறையில அந்த காலத்துல யானை சின்னத்துல நிற்கும் போதே வந்து நம்ம 4 எம்எல்ஏக்கள் இருந்தோம், இப்ப வந்து கூட்டணியில நம்ம இருந்தும் பெரிய கூட்டணின்னு சொல்லிட்டாலும் வெறும் 5 எம்எல்ஏக்கள் தான் நம்ம கிட்ட இருக்கு, அப்ப இதெல்லாம் நமக்கு உண்டான வளர்ச்சியா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார். இப்ப அதை நம்ம சொல்றதை விடவே ராமதாஸ் அவர்களே வந்து இதை தெளிவா சொல்றாரு, இது நம்ம வந்து வளர்ச்சி அடையல, நம்ம நினைச்ச அளவுக்கு வந்து வளரல, அதுக்குண்டான காரணத்துக்கு தான் சொல்றாரு. ஆரம்ப காலத்துல நீங்க என் பேச்சை கேட்டீங்க, அதுக்கப்புறம் என் பேச்சை கேட்காம போனீங்க, நம்ம கட்சியில இருக்கிற ஆட்களே வந்து நம்ம மத்த கட்சியில வந்து மத்த சமூகத்துல, அதாவது நம்ம சமூகத்துல இருக்கிற ஆட்களே மத்த கட்சியில நிற்கும் போது அவங்களுக்கு மறைமுகமா வேலை பார்த்துட்டீங்க, அதனாலதான் நமக்கு வந்து இந்த வந்து ஒரு இழிநிலை ஏற்பட்டிருக்கு. அப்ப இப்ப இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் எல்லாம் நீங்க சரியா வேலை செய்யலைன்னா நீங்க எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருவேன், எம்எல்ஏக்களா இருந்தாலும் கவலை இல்லை, தூக்கி வங்கக்கடல்ல போட்டுருவோங்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு காட்டமான ஒரு பார்வை ஏதோ வார்த்தைகளை அங்க முன்வைக்கிறாரு. போகும்போது நீங்க ஐயா என்ன எப்படி சொல்றாரு, நமக்கு பதவி போயிருமோங்கிறதெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க, ஆனா நீங்க இந்த பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்க உழைச்சிருங்க, அதுக்காக வேலை பாருங்க அப்படிங்கிறார். சோ அவருடைய வார்த்தையிலிருந்தே பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு எந்த நோக்கத்துக்காக அவங்க ஆரம்பிக்கப்பட்டாங்களோ, எதை முன் வச்சு வந்தாங்களோ அதுக்கு உண்டான ஒரு வளர்ச்சி வந்து கிடைக்கல. நம்ம வந்து சரியா நம்ம கட்சியை வழி நடத்தல, நம்ம கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் நிர்வாகிகளும் சரியா வேலை பார்க்கல, அதனால நமக்கு உரிய இடம் வந்து நமக்கு கிடைக்கல. அது இன்னொரு வார்த்தை சொல்றாரு, கோட்டைக்கு போகணும், கோட்டைக்கு போகணும்னா மட்டும் போதுமா, நானும் தான் போய் கோட்டையை பார்த்துட்டு வருவேன், அது மாதிரி பக்கத்துல போய் பாக்குறது அது கோட்டைக்கு போறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுமையான சொற்கள் எல்லாம் சொல்றாரு. ஆனா இது நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, என்னைக்குமே எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை மட்டும் முன்னிலைப்படுத்தி அந்த சாதிக்கான மக்கள் நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி வரும்போது எந்த கட்சிக்குமே இந்த நிலை தான் அது ஏற்படும். அது யாரா இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியா இருந்தாலும் சரி, இல்லை வேற சாதியை முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் சரி. என்ன காரணம்னா, எந்த ஒரு சாதி கட்சியில இருக்க சாதியை சார்ந்தவங்களும் முழுக்க முழுக்க அந்த சாதியை சார்ந்த கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் பல கட்சியிலையும் பரவி இருப்பாங்க. அதோட இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்டாண்டு காலமா அரசியல் நடத்திட்டு இருக்கக்கூடிய கட்சிகளை என்ன பண்றாங்க, எந்த தொகுதியில எந்த சாதிக்காரங்க அதிகமா இருக்காங்களோ அந்த சாதிக்காரங்களும் அந்த இடத்துல நிறுத்துற அளவுக்கு நமக்கு வந்து இங்க தமிழ்நாட்டுல எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க வந்து நாங்க மதத்தை விட்டுற மாட்டோம், மதவாதம் எல்லாம் கிடையாதுன்பாங்க. ஆனா சாதியவாதம் வேரூன்றி கிடக்கு. சாதி ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் தான் இங்க நடக்குது. அது அந்த ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் வந்து சாதி ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ், அது வந்து கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருமே வந்து வெறுக்க வேண்டிய ஒண்ணு. இங்க வந்து அரசியல்ல வந்து எப்படி மதம் கலக்க கூடாதுன்னு சொல்றோமோ அதே மாதிரி அரசியல்ல சாதியம் கலக்கக்கூடாது. இங்க மக்களுக்கு, அனைத்து மக்களுக்கான ஒரு அரசியலா தான் இருக்கணும். அப்ப அந்த மாதிரி ஒரு சாதியை அடிப்படையா வச்சு போகும்போது எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு உடனடியா ஒரு வாக்கு சதவீதம் கிடைக்கும். என்ன காரணம்னா, அந்த சாதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஆட்கள் ஏய் நம்ம சாதிக்காரங்க நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உத்வேகத்துல போடுவாங்க. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதை புரிந்து எல்லா கட்சிக்காரங்களும் என்ன பண்றாங்க, அந்தந்த தொகுதியில எந்த சாதிக்காரங்க அதிகமா இருக்கோ அவங்கதான் மாவட்ட செயலாளரும் வராங்க, அவங்கதான் முக்கிய பொறுப்புல வராங்க, அவங்கதான் வேட்பாளரும் அறிவிக்கப்படுறாங்க. போது இந்த சாதிக்காக இந்த சாதி மக்களை மட்டும் ஒண்ணு கூட்டி நம்ம உடனடியா வளரலாம்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு நினைத்து பார்க்க அவங்க நினைக்கிற அளவுக்கு வளர்ச்சி கிடைக்காது அப்படிங்கறதுதான் என்னுடைய பார்வை.
2026 தேர்தலில் பாமக எப்படியான ஒரு நிலைப்பாடு எடுக்க போறாங்க? நேத்து பாமக தலைவர்கள் பேசினதை வச்சு பார்க்கும்போது அவங்க எந்த கூட்டணியில் இடம்பெற வாய்ப்பு இருக்கு?
இப்போ அவர் அன்புமணி ராமதாஸ் பேசும்போது கூட திமுகவை வந்து கடுமையா சாடுறாரு. என்ன காரணம்னா, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள வற்புறுத்தி நிர்பந்திச்சு நம்ம வந்து 10.5% இடஒதுக்கீடு வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பல தடவை வந்து நானும் சந்திச்சுட்டேன், கட்சியில நிர்வாகிகள் போய் சந்திச்சோம், டாக்டர் ராமதாஸ் கூட போய் சந்திச்சாரு. எல்லா டைமும் வந்து நம்ப வச்சு நம்ப வச்சு நாங்க பண்ணிடுறோம், நான் பண்ணாம யார் பண்ண போறாங்கிற அளவுக்கு எல்லாம் நம்பிக்கையை கொடுத்து நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு. அதனால இந்த சமூகத்துக்கு பெரிய துரோகம் செஞ்சது வந்து ஸ்டாலின் அவர்கள், திமுகங்கிறது வெளிப்படையாவே சொல்றாரு. சோ அதனால அந்த கூட்டணிக்கு வந்து அவர் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில வந்து அங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து பாராட்டுறாரு. 69% இடஒதுக்கீடை வந்து 9th ஸ்கெடியூல்ல வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்து நமக்கு வந்து 69% தமிழ்நாட்டுல வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிறத ஒரு மேற்கோளிட்டு காமிக்கிறார். ஆனா போன எலெக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதிமுகவினுடைய கூட்டணியில இல்ல. ஒரு பக்கம் தன்னுடைய சமூகத்துக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டாருன்னு ஸ்டாலினை சாடுறாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் வந்து அவங்க எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியிலையும் வந்து ஒரு 10.5% உள்ளொதுக்கீடு கொடுக்குறாங்க. 69% ஜெயலலிதா அவர்கள் வந்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு திகாக்காரங்களே பட்டம்லாம் கொடுத்தாங்க. ஆனா போன எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதிமுக கூட கூட்டணியில இல்ல. அது கூட என்ன சொல்லப்பட்டதுன்னா, அப்பாக்கு வந்து டாக்டர் anbumani ramadoss BJP கூட போறதுக்கும் டாக்டர் ராமதாஸ் அதிமுக கூட போறதுக்கும் தான் அவங்களுக்கு வேறுபட்ட கருத்துக்கள் இருந்துச்சு. அதனாலதான் இந்த அப்பா பையனுடைய அந்த இன்ஃபைட் கூட வந்து அதிகமா நடந்துச்சுன்னு பார்க்க முடியுது. அப்ப இன்னைக்கு அப்பாவனுடைய ரூட் எடுத்தீங்கனாலும் சரி, சன்னுடைய ரூட் எடுத்தீங்கனாலும் சரி, அது ரெண்டுமே எங்க வந்து சேருதுன்னா அதிமுகவா இருந்தாலும் பாரதிய ஜனதாவா இருந்தாலும் அது என்டிஏ கூட்டணிக்குள்ளார வந்து அவங்க ரெண்டு பேர்த்தினுடைய பயணமும் அந்த அதிமுக பிளஸ் பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ளாரதான் வரும். சோ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு யதார்த்தமா அவன் நமக்கு தெரிகிறது வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில தான் அவங்க வந்து இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி மாநாடெல்லாம் நடத்துறது எதுக்குன்னா, அவரு டாக்டர் ராமதாஸ் பேசும்போதே சொல்றாரு, இன்னைக்கு இருக்கக்கூடியதுல வந்து திமுகவுல அதிகமான எம்எல்ஏக்களை வந்து நம்ம கொடுத்திருக்கிறோம், 23 எம்எல்ஏக்கள் வந்து நம்ம சமுதாயத்திலிருந்து நம்ம கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி 50 தொகுதியில வந்து ஈஸியா நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்கு ஒரு சிம்பிள் கால்குலேஷன் சொல்றாரு. ஒரு 2000 நம்ம சமூகத்தை சார்ந்த 2000 இளைஞர் இளைஞிகள் வந்து நீங்க போயிட்டு ஒரு 100 பேர் 50 பேர்னு பாத்தீங்கன்னா கூட 1 லட்சம் 2 லட்சம் வாக்கு வரும், ஈஸியா நம்மளால ஜெயிக்க முடியும். அப்ப நம்மளால வந்து ஆட்சியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். இது சுலபமான கால்குலேஷன், இதை போய் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. அப்ப இந்த மாநாடு வந்து யதார்த்தமா பார்க்கும்போது அவங்க வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில தான் இருப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு தேதியில அதோட இந்த மாநாடு இதுவரைக்கும் வந்து அன்னைக்கு அமித்ஷா எடப்பாடியார் அவர்கள் போகும்போது கூட இவங்க போகிறதா இருந்ததாகவும், ஆனா இவங்க கட்சியிலிருந்து யாரும் போகலங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனா போக மாதிரி சூழ்நிலை இருந்தாங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. இதையெல்லாம் நம்ம இப்ப இந்த சூழ்நிலையில இந்த மாநாடு நடத்தும் போது இவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாமே என்னன்னா, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்தாலும் சீட்டை எப்படி அதிகமா வாங்குறதுங்கிறதுக்காக இந்த முன்னெடுப்புகள் எல்லாம் நடத்தப்படுறதா தான் நம்மளால பார்க்க முடியுது.
விஜய் கட்சி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா? அவங்க அதுக்கு ஓப்பனா இருக்காங்களா? டிவிகேவோட ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறத பாமக எப்படி கன்சிடர் பண்ணணும்னு பாக்குறீங்க?
அதாவது இப்ப அன்புமணி ராமதாஸ் பேசும்போது அவர் ஒரு வார்த்தை விடுறாரு, பஞ்ச் டைலாக் பேசுறவங்க சினிமாக்காரங்க பின்னாடி எல்லாம் நம்ம ஆளுங்க போறீங்க, நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து எதுக்கெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய கட்சி வந்து கஷ்டப்பட்டு போராடி 45 ஆண்டு கால உழைப்பை வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்து எதற்காக கொடுத்திருக்காருலாம் நீங்க யோசிக்காம இன்னைக்கு வந்து சினிமாக்காரங்க போறீங்க பின்னாடிங்கிற மாதிரி ஒரு ஸ்லேடையான ஒரு வார்த்தையை அங்க பயன்படுத்துறாரு. அதனுடைய நம்ம உள்நோக்கம் பார்க்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு பின்னாடி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து மிகவே குறைவா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ஆட்சியை நோக்கி போகணும், இல்ல பதவியை நோக்கி அதிகாரத்தை நோக்கி போகணும்னு இருக்கும்போது இன்னைக்கு எந்த கட்சியில நின்னோம்னா நமக்கு வந்து அதிகமான சீட்டுகள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நோக்கி தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எண்ணமும் சிந்தனையும் அதிகமா இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ விஜய் அவர்கள் தனிப்பட்ட கட்சியா இருந்து இன்னைக்கு 234 தொகுதியிலும் அவங்க நிற்கும் போது கூட்டணிகள் அந்த கட்சிக்கு பலமா இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுது. அது அவருடைய பேச்சிலையும் தெரியுது. ஆனா இதே விஜய் அவர்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறது வரப்போற நாட்கள்ல வந்து ஒரு கூட்டணி நல்லா பலமா இருந்துச்சுன்னா அந்த நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி இதை பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா இன்னைக்கு தேதியில அவங்களுடைய பேச்சை வச்சு பார்க்கும்போது அவர்கள் விஜய் பக்கம் போறதுக்கு உண்டான எந்த ஒரு காரணிகளுமே அவங்களுடைய பேச்சுல வந்து தென்படலை ஜெய்.
இன்னொன்னு, இப்ப பாமகவினுடைய இரண்டு தலைவர்களா பார்க்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி இவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து பரவலா பேசுறாங்க. ஒரு செய்தியாளர் சந்திப்புல தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி ராமதாஸை விடுவிக்கிறேன்னு ராமதாஸை சொல்லியிருந்தாரு. இப்ப நேத்து மேடையில் அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்களுடைய பேச்சு, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிருச்சுன்னு பாக்குறீங்களா?
இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு நான் பாக்குறேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் கட்சியில அவங்க கட்சி நிர்வாகிகள்ங்கிறதெல்லாம் தாண்டி அப்பா பையன், அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நீர் அடிச்சு நீர் விலகாதுன்பாங்க. அந்த ஒரு சூப்பரான டைலாக் வந்து இவங்களுக்கு செட் ஆயிடும். சோ அப்ப இந்த மாநாட்டுல கூட பேசும்போது டாக்டர் ராமதாஸே என்ன பேசுறாருன்னா, அதீதமா அவர் தன்னைத்தானே பாராட்டிக்கிறார். அது இந்த உலகத்திலேயே வந்து எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள் இந்த உலகத்திலேயே யாரும் கிடையாது, நான் ஒரு ஆள் தான். அந்த மாதிரி இந்த சமூக நீதிக்காக போராடினது இந்தியாவுல யாருமே கிடையாது, நான் ஒரு ஆள் தான். இதெல்லாம் வந்து அடுத்தவங்க சொல்லணும். நம்மள வந்து நம்ம என்னதான் அதுக்கு உண்டான நமக்கு அந்த தகுதிகள் இருந்தாலும் ஒரு சுய பாராட்டு இல்ல வந்து நம்மளே வந்து ஒரு சுய தம்பட்டம் அடிச்சுக்கிறது வந்து கட்டாயமா எல்லாத்து மக்களையும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து ஒரு நெருடலை ஏற்படுத்தும். அது அந்த கட்சிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். அவங்களுக்கு அதீதமான ஒரு ஈடுபாடு அவர்களுடைய தலைவர் மேல இருந்தா கூட ஒரு மனசுக்குள்ளார அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ் சொல்லும், என்ன இப்படி போய் இவரு தற்பெருமை பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அதையெல்லாம் அவங்க வந்து தவிர்த்திருக்கலாம். அந்த மாதிரி இதுல பார்க்கும்போது இந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் உண்டான இந்த பிரச்சனை வந்து அங்க பெருசா வளர்றதுக்கு வாய்ப்பில்லை. என்ன காரணம்னா இன்னைக்கு கட்சினாவே டாக்டர் ராமதாஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஆனா இன்னொரு ஒரு வார்த்தையும் கூர்ந்து கவனிக்க வேண்டியது இருக்கு. என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீங்க வரப்போற தேர்தல்ல வந்து சரியா வேலை செய்யலைன்னா உங்களுடைய கணக்குகள் எல்லாம் பார்க்கப்படுது. நீங்க ஒன்றியமோ மாவட்டமோ வட்டமோ அதை பத்தி கவலை இல்லை. ஆனா நீங்க சரியான வேலை செய்யலைன்னாக்கா உங்களை எல்லாம் மாற்றி வைக்கிறதுக்கு, உங்களை எல்லாமே மாத்துறதுக்கு இன்னொருத்தரை நான் அப்பாயிண்ட் பண்ணுவேங்கிறார். அப்ப நான் இன்னொருத்தனை கொண்டு வருவேன்னு சொல்லும் போது ஏற்கனவே இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசனுடைய நிலைமை என்ன, இல்ல அவரை வந்துதான் அவர் குறிப்பிடுறாராங்கிற ஒரு சந்தேகமும் வருது. அப்ப என்னதான் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளாரதான் அவருடைய அரசியல் எதிர்கால வாழ்வும், வேற எந்த தனிப்பட்ட முறையில அவர் போய் ஆரம்பிக்கிறதுக்கோ இல்ல இதுல வந்து வேற ஒரு கட்சிக்கு போறதுக்கோ எந்த விதமான வாய்ப்பே இல்லை. ஆனா அவர் அங்கதான் இருந்தாகணும், அங்கதான் இருப்பார், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்ற அந்த பேச்சு வந்து உங்களை எல்லாம் மாத்துறதுக்கு ஒரு ஆளை கொண்டு வருவேன் அப்படிங்கும் போது இருக்கக்கூடிய ஆள் இல்லாத இன்னொரு புதுசா ஒரு ஆள் வராங்கன்னா தான் நம்ம கொண்டு வருவோம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். சோ இதெல்லாம் சில சில வார்த்தைகள் வந்து நம்ம உள்ளர்த்தம் பார்க்க வேண்டிய வார்த்தைகளாகவும் இருக்கு ஜெய்.
இறுதியா ஒரு கேள்வி சார், அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா இந்த மாநாட்டுல பல இடங்கள்ல பதிவு செஞ்சதை பார்க்க முடிஞ்சது. அவங்களுடைய பேச்சா இருக்கட்டும், இல்ல அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், அங்க இசைக்கப்பட்ட பாடல்கள் முதற்கொண்டு எல்லாத்துலயுமே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தேர்தல் ரீதியாக இல்ல மக்கள் மத்தியில ஒரு ஆதரவை பெற்று தருவதற்கு அது இருக்குமா? அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனா இருக்குமா அது?
இல்ல, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மட்டும் வச்சு இவங்க இன்னைக்கு வந்து வாக்கு அறுவடை பண்ண முடியாது. என்ன காரணம்னா இன்னைக்கு ஆல் இந்தியா லெவல்லே வந்து காஸ்ட் சென்சஸ் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து பாரதிய ஜனதாவே அவங்களுடைய கேபினட் கமிட்டியில டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது அநேகமா அடுத்த வருஷமே அதை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட் இருந்தாலும் இவங்களுடைய அரசியல் என்னவா இருக்கும்னா, ஒரு திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டுல இருக்கிறனால அவங்க வந்து திருப்பி திருப்பி அன்புமணி ராமதாஸ் பேசும்போதே கூட ஏன் வந்து நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, நீங்க சென்சஸ் எடுக்க வேண்டாம், சர்வே எடுக்கலாம்ல, சர்வேவா எடுக்கலாம்ல. அப்ப சர்வே எடுக்கும் போது இந்த 10.5% வந்து எடப்பாடியார் கொடுத்த உள்ளொதுக்கீடை வந்து நீங்க சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு கோர்ட்டு சொல்லுது, ஆனா இதை வந்து நீங்க சப்ஸ்டான்ஷியேட் பண்ணணும், சரியான தரவுகளை வந்து கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்ப அதுக்கு வந்து மனம் இல்லாம ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிற அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து வலுவாவே அந்த இடத்துல வைக்கிறாரு. இது அனைத்து சமூகத்தினுடைய குற்றச்சாட்டும் இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து மேல எல்லாருமே இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் வைக்கல, பாரதிய ஜனதாவும் வைக்குது. பாரதிய ஜனதா வந்து ஏற்கனவே வந்து மத்தியில எங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உடன்பாடு இல்லைன்னு ஒரு பக்கம் சொன்னாலும், இங்க இருந்து அப்ப முன்னாள் தலைவர் அண்ணாமலையா இருந்தவர், இது முன்னாள் தலைவராக அண்ணாமலை என்ன சொல்றாரு, இல்ல நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே எடுக்கிறது தமிழ்நாடு அரசு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்திக்கிறாரு. அதே மாதிரி எல்லா அனைத்து எதிர்கட்சிகளுமே வந்து அதை நிர்பந்திச்சது, அதிமுக உட்பட மற்ற அனைத்து கட்சிகளும் உட்பட.
சோ அப்ப இவங்க இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லும் போது இது அனைவரும் சொல்லக்கூடிய குரல், அவங்களும் ஒதுக்குறாங்கிறனால அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சாரம் வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு ஒரு வலு கொடுக்காது. ஆனா திமுக எதிர்ப்பு கூட்டணிக்கு ஒட்டு மொத்தமா அதை வலு கொடுக்குன்னு தான் நான் பாக்குறேன்.